Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம். ஈது முடிஞ்சு அவுட்டிங் பண்ண விளாக் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது. இதை கொஞ்சம் எடிட் பண்ணி போகிறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஈது முடிஞ்சு ஒரு அவுட்டிங் விளாக் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல. இதுவும் ஒரு புது விதமான அவுட்டிங் விளாகாக தான் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ மோஸ்ட்லி UAEயில் நிறைய இடத்த பார்த்தாச்சு. பார்த்த இடத்தையே பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதுவாகவும் இருந்துச்சு. அதனால் சரி பார்க்காத இடமா போவோம், அதுவும் த்ரில்லிங்கான இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் பிளான் பண்ணியாச்சு. ஸோ இந்த இடத்துக்கு போகிறதுக்கே எங்களுக்கு ஃபஸ்ட்டில் பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் தைரியத்தோடு இந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். ஆனால் அந்த இடத்துக்கு போன பிறகு தான் என் பயம் எல்லாமே போயிடுச்சு எங்களுக்கு. ஃபஸ்ட்லலாம் என் பையன் இந்த இடத்துக்கு போகல, நான் வரல, நான் வெளியே நிற்கிறேன், நீங்கள்லாம் உள்ளார போயிட்டு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் ரொம்ப பயந்துட்டு இருந்தாப்புல. அது எந்த இடம்னா ராசல் கைமாவில் இருக்கிற பேய் வீடு, பேய் பங்களான்னு சொல்கிறாங்க இதுக்கு. இந்த இடத்த பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் இந்த இடத்துக்கு வரதே கொஞ்சம் பயந்து பயந்துட்டு தான் வந்துட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ நாங்களும் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து தான் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் உள்ளார போய் பயப்படுறதை விட அவங்க ஃப்ரெண்டு பயங்காட்டினது தான் ரொம்ப பயமாக இருந்துச்சு எங்களுக்கு. ஆனால் உண்மையாகவே இந்த வீட்டில் பேய் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. திரும்பவும் நம்ம அந்த வீட்டுக்கு போகிறதுனால நமக்கு கொஞ்சம் ஒரு அச்சமாகவே இருந்துச்சு, பயமும் இருந்துச்சு. பேய் இருக்கா இல்லையா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இருந்தாலும் நமக்கு ஒரு சின்ன குழந்தையிலேருந்து நமக்கு சொல்லி சொல்லி நம்மள்கிட்ட சொன்னதுனால அந்த ஒரு பயங்கிறது நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். அந்த பயத்தோடு தான் நாங்களும் உள்ளார போய் என்ட்ரி ஆகி பார்த்தோம். உள்ளார போய் பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தோன்னே பேய் பங்களானா பாலடைஞ்சு இருக்கும், பயமாக இருக்கும், ஏதாவது த்ரில்லிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் நினச்சிட்டு போனோம். கடைசியில் ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லை. நார்மலாக வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தா அரபி வீடுங்கள்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் சோபா, காஸ்ட்லியான சோபாலாம் இருந்துச்சு. கார்பெட்லாம் நல்லா காஸ்ட்லியான கார்பெட்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. வீடு பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த மானோட கண்களை பார்க்கும்போது மட்டும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இந்த மானோட கண்களை பார்க்கும்போது நம்மளையே பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. இந்த பக்கம் போய் பார்த்தாலும் நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது, அந்த சைடு போய் பார்த்தாலும் நம்மளை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளை கொஞ்சம் பயமூட்டுற மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியலாக இந்த மாதிரி ட்ராயிங்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ஃபோட்டோ பார்க்குறதுக்கும் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நம்ம எந்த பக்கம் திரும்ப நம்மளையே பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
இந்த வீட்டு உள்ள வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 75 திரம்ஸ் வாங்குறாங்க. என்ட்ரன்ஸ்லேயே டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளார நம்மளை எல்லாம் அனுப்புகிறாங்க. ஆனால் 75 திரம்ஸ் ஒர்த்தான்னு கேட்டால் ஒர்த்து இல்லைன்னு தான் சொல்லுவோம் நாங்கள். இந்த வீடு வந்து 1970 தான் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. 1985 கட்டி முடிச்சிட்டாங்க. ஆனால் இதை வந்து ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. கடைசியில் கட்டிட்டு பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்து ஷேக் அப்துல் அஜீஸ் அப்படிங்கிறவங்க தான். ஆனால் வந்து ஒரு நைட்டு வந்து தங்கியிருக்காங்க. வீடெலாம் கட்டி முடிச்சுட்டு வந்து தங்கியிருக்காங்க. தங்கின பிறகு ஏதோ சவுண்டெலாம் கேட்டுருந்துருக்கு அவங்களுக்கு. பயந்துக்கிட்டு அதோட மறுநாள்லேருந்து இந்த வீட்டில் பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்கலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ரொம்ப நாள் வரைக்கும் இந்த வீடு ரொம்ப வருஷம் வரைக்குமே இந்த வீடு பூட்டி தான் இருந்துச்சு. இப்போ தான் இது வந்து மக்கள் பார்வைக்காக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது என்னென்ன பொருள்லாம் இருந்துச்சோ அந்த பொருள்லாம் அப்படியே வச்சுட்டு அவங்க காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் தைரியமாக தான் இருந்தோம். இருந்தாலும் அப்துல்லா அண்ணன் வந்து எங்களை பயங்காட்டிகிட்டே இருந்தாங்க. அதுவே எங்களுக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. வீட்டில் வந்து 3 மாடி இருக்குது. நாங்கள் ஃபுல்லாக 3 மாடியுமே ஏறி தான் பார்த்தோம். நிறைய ரூம்ஸும் நிறையா இருக்குது. ஜப்பான் குழந்த மாதிரியே ஒரு பொம்மை ஒன்று இருந்தது. அதோட கண்கள் வந்து ஒரிஜினல் கண் மாதிரியே இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இந்த வீட்டில் வந்து நிறைய ரூம்ஸ் நிறையா இருக்குது. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ரூம் இருக்குது. ஜென்ஸுனால் ஜென்ஸுக்கு தனியாக, லேடிஸ்னால் லேடிஸுக்கு தனியாக. இது வந்து குழந்தைங்களுக்காக உள்ள ரூமு. இந்த குழந்தைங்களுக்காக உள்ள ரூமில் தொட்டில், பொம்மை, அப்புறம் பின்ன கட்டில் எல்லாமே இருந்துச்சு. இது வந்து 3வது ஃப்ளோரு. இதுலேயும் நிறைய சேருங்கெல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்குறாங்க. பெரிய பெரிய கொத்து லைட்லாம் இருக்குது. அரபி ஸ்வீட்லாம் எப்படி இருக்குமோ அதே தான் சேம் அதே தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவங்க எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு பேயோட பயம் வந்ததுனால அப்படியே எல்லா பொருள் எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிட்டாங்க. இதில் ஒரு பெரிய ஜக்கு ஒன்று இருந்துச்சு. அந்த ஜக்கு பார்க்கும்போது இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தோம். பயங்கர பெருசு, ஒரு ஆள் உயரத்துக்கு இருந்துச்சு. இது ஒரு ரூமு. இது வந்து லேடிஸ்க்குள்ள ரூம் போல். ஆனால் நிறையா ரூம்ஸ் இருக்குது. எல்லா ரூம்ஸ்லேயுமே கட்டில் போட்டு செட் பண்ணி தான் வச்சுருக்குறாங்க.
இது வந்து ப்ரேயர் ஹாலு. ப்ரேயர் ஹால்லேயும் என்னென்னலாம் இருக்குமோ அந்த மாதிரி ஐட்டம்லாம் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே அவங்க அரேஞ்ச் பண்ணி பார்த்து பார்த்து கட்டி கடைசியில் அந்த வீட்டில் அவங்களால வாழ முடியல. அவங்க பயந்துக்கிட்டு பேய் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் எல்லா பொருளுமே அப்படியே தான் இருக்குது, இன்னும் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னையும் ரூம் உள்ளார விட்டு கதவை சாத்திட்டாங்க. பயம் காட்டுறதுக்காக இதெல்லாம் செஞ்சிகிட்டு இருந்தாங்க. பசங்க சும்மா தான் அந்த சேரில் உக்காந்தாங்க. சும்மா உட்காந்து இருக்கும்போதே சேர் தானாக சுற்றுது. எல்லாருமே பயந்துட்டோம் நாங்கள். அப்புறமேல் தான் இது ரொட்டேட் ஆகிற சேரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேல உட்காந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வீட்டுக்கு ஒரு ஒரு பொருளும் பார்த்து பார்த்து வாங்கியிருக்காங்க, பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க. நல்லாயிருக்கு இந்த வீடை பார்க்குறதுக்கு, நல்லா பேர்லஸ் மாதிரி இருக்குது. இந்த பொம்மையும் வா வான்னு கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு, பயமாகவே இருந்துச்சு. ஆனால் ஒரு ஒரு பொருளை பார்க்குறதுக்கு அந்த வீட்டில் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, த்ரில்லிங்காகவும் இருக்குது. அந்த காலத்தில் உள்ள டிவியெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் உள்ள ரேடியோலாம் இருந்துச்சு. இது பார்க்குறதுக்கு ஒரு மியூசியம் மாதிரி தான் இருந்துச்சு. பேய் வீடு போய் பார்த்த ஒரு ஃபீலிங்கே இல்லை எங்களுக்கு. இது எல்லாமே ரூம்ஸ் தான். ஒரு ஒரு ரூமும் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அதில் நிறைய ரூம் இருந்துச்சு இந்த வீட்டில். எல்லா ரூமுமே போய் நாங்கள் போய் பார்த்துட்டு எல்லாமே ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு தான் வந்திருந்தோம். சோஃபாலாம் செம சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் பயங்கர காஸ்ட்லியான சோஃபாலாம் போட்டு வச்சுருந்தாங்க. லைட் செட்டிங்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு அளவுக்கு பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துட்டோம் நாங்கள். உள்ளார போகும்போது எவ்வளோ பயத்தோடு போனோமோ, ஆனால் வெளியில் வரும்போது எல்லாம் சிரிச்சுக்கிட்டு தான் வந்தோம். ஏதோ மியூசியம் போயிட்டு பார்த்துட்டு வந்த மாதிரி தான் இருக்குது, பேய் வீட்டுக்கு போன ஒரு த்ரில்லிங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வெளில வந்துட்டோம் நாங்கள்.
ஸோ ஆனால் இது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு ரசிச்சுட்டு ஒரு அரபி வீட்டுக்கு போயிட்டு வந்த ஃபீலிங் இருந்துச்சு. அரபி வீடுனா இப்படி தான் இருக்கும், இவ்வளோ காஸ்ட்லியான பொருள்லாம் உள்ளார இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்களும் வந்துட்டோம்.
இந்த ஈது டூர் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. பேய் வீட்டுக்கு ஒரு பாய் பாய் சொல்லிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.